ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundarya lahari பூஜை விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் பத்து. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். க்ளீம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் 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 ஹ்ரீம். தேவியின் வடிவம் தந்திர சித்தி ஸ்வரூப பராசக்தி ரூபம். ஜபம் செய்ய வீட்டில் பூஜை அறையிலோ ஒரு தனி இடத்திலோ அழகான தேவியின் திருவுருவ படத்தை வைத்து முன்பு கோலமிட்டு ஒரு காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ வைத்து சந்தன குங்குமம் இட்டு ஜபம் செய்யும் இடத்தை சுத்தமாகவும் அலங்காரத்துடனும் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். பூஜை விதிமுறை: தங்க தகட்டில் யந்திரம் தினமும் ஆயிரம் முறைகள் ஆறு தினங்கள் அல்லது ஒன்பது தினங்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். குங்குமத்தினால் துர்கா சகஸ்ரநாம அர்ச்சனை, லலிதா திரிசதி அர்ச்சனையும் செய்யலாம். நிவேதனம் அன்னம் நெய் கலந்து வாழைப்பழம் சாறுள்ள மற்ற பழங்களும் நிவேதனம், தாம்பூலமும் சேர்த்து கொள்ளலாம். பயன்கள்: நீர் ரோகங்கள் தீரும். பெண்களுக்கு மார்பக வளர்ச்சி, சரியான மாதவிடாய் ஏற்படும். ஸ்லோகம்: சுதாதாராசாரைஹி சரணயுகலாந்தர்விகலிதைஹி பிரபஞ்சம் சிஞ்சந்தி புனரபி ரசாம்நாய மகசஹ அவாப்ய ஸ்வாம் பூமிம் புஜகநிபமத்யுஷ்டவலயம் ஸ்வமாத்மானம் கிருத்வா ஸ்வபிஷி குலகுண்டே குஹரிணி. ஸ்லோகத்தின் அர்த்தம்: சரணயுகல அந்தர்விகலிதைஹி இரு திருவடிகளிலிருந்து பெருகுகிற சுதாதாராசாரைஹி அமுத தாரை பொழிவால் பிரபஞ்சம் சிஞ்சந்தி பரந்த இவ்வுலகை நீராட்டுபவளாக புனகா அபி மறுபடியும் ரசாம்நாய மகசகா அமுத ஒளி கொண்ட சகஸ்ரார பூர்ண சந்திரனிடமிருந்து இறங்கி சந்திரனால் ஸ்வாம் பூமிம் அவாப்ய தனது இருப்பிடத்தை அதாவது மூலாதாரத்தை அடைந்து ஸ்வமாத்மானம் தன் உருவை புஜக நிபமத்யுஷ்ட வலயம் பாம்பு போல் சுருட்டிக்கொண்டு குஹரிணி குலகுண்டே உள்வெளி கொண்ட குல சக்தியின் ஆதாரமான குண்டத்தில் ஸ்வபிஷி தூங்குகிறாய்.
கருத்துரை: தாயே ஜெகதம்பா, உன் திருவடிகளிலிருந்து பெருகுகின்ற அமிர்தத்தின் பிரவாகத்தால் உடலிலுள்ள எழுபத்திரண்டாயிரம் நாடிகளை நனைக்கிறாய். பிறகு சந்திர மண்டலத்திலிருந்து உன் இருப்பிடமான ஆதார சக்கரத்தை அடைந்து தன் உருவத்தை சர்ப்பம் போல் வட்டமாக அமைத்து கொண்டு சிறிய துவாரம் உள்ளதும் தாமரை கிழங்கு போன்றதுமான மூலாதார சக்கரத்தில் யோக நித்திரையில் அமர்ந்திருக்கிறாய். அதாவது இதற்கு தத்துவார்த்தம் எப்படி அமைகிறதென்றால், ஒரு ஜீவனுடைய சரீரத்தில் உள்ள ஏழு சக்கரங்களில் கீழுள்ள மூன்று சக்கரங்கள் சக்தியை சரணாகதியின் மூலமாக பெற்று தன்னுடைய முயற்சியால் எழுப்ப வேண்டும். மேலே உள்ள நான்கு சக்கரத்திலும் ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தினால் ஞான பிரவாகம் ஏற்பட்டு மேலிருந்து அந்த சக்தி உள்ளே நுழைய வேண்டும். இப்படித்தான் ஒரு ஜீவன் ஆத்ம அனுபூதி நிலையை அடையலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்க ஆதிசங்கரர் அம்பாளுடைய கருணையை எப்படி விவரிக்கிறார்னா, எந்தவித முயற்சியும் இல்லாம மந்தமாயிருக்கும் ஒரு ஜீவனுடைய மூலாதார சக்கரத்தையும் உன்னுடைய கருணையான ஆனந்த அனுக்கிரக பிரவாகமானது எல்லா தடைகளையும் தாண்டி அவனுடைய குண்டலினியை தட்டி எழுப்பி அவனுக்கு ஆத்ம ஞானத்தை வழங்கக்கூடியது, வழங்குகிறது அப்படின்னு சொல்றார்.